உச்சநீதிமன்றம் ஒரு பரபரப்பான தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. டீச்சராக வந்து பணி புரியணும் அப்படின்னா ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றிருக்கக்கூடிய டீச்சர்ஸ் மட்டும்தான் எலிஜிபிள் அப்படிங்கிற மாதிரி பரபரப்பாக தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. ஃபைவ் இயர்ஸ்க்குள்ளே உங்களுடைய அந்த பதவி காலம் இருக்கா அப்படின்னா டூ இயர்க்குள்ளே அந்த ஆசிரியர் தகுதி தேர்வை வந்து எழுதி பாஸ் பண்ணியிருந்தா நீங்கள் வந்து அந்த வேலைகளை கண்டினியூ பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ சுப்ரீம் கோர்ட் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கோர்ட்டில் வந்து ஆல்ரெடி கேஸ் போய்கிட்டு இருந்ததுக்கு தான் இந்த ஜட்ஜ்மெண்ட். ஸோ அப்படி பார்க்கும்போது இப்போ கரண்டில் நம்முடைய அகாடமி சார்பாக ஆன்லைன் மோடில் கரண்ட் சிலபஸ் பேஸ் பண்ணி நியூ சிலபஸை பேஸ் பண்ணி அப்டேட்டான material Tamil medium, English medium test பேஜுமே நம்ம வந்து கான்டாக்ட் பண்ணுறோம். உச்சநீதிமன்றம் ஒரு பரபரப்பான தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. அரசு பள்ளி, அரசு உதவி பெறக்கூடிய பள்ளி, அதே மாதிரி சிறுபான்மை கல்வி நிறுவனம் இங்கே பணி புரியணும், டீச்சராக வந்து பணி புரியணும் அப்படின்னா ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றிருக்கக்கூடிய டீச்சர்ஸ் மட்டும்தான் எலிஜிபிள் அப்படிங்கிற மாதிரி பரபரப்பாக தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி ஒம்பது கட்டாய உரிமை சட்டம், அதுக்கு முன்னாடி ஜாயின் பண்ணவங்க, அதுக்கு அப்புறமா ஜாயின் பண்ணவங்களும் இப்போ கரண்டில் யாரெல்லாம் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்களோ அவங்களுமே வந்து ஃபைவ் இயர்ஸ்க்குள்ளே உங்களுடைய அந்த பதவி காலம் இருக்குது அப்படின்னா டூ இயர்க்குள்ளே அந்த ஆசிரியர் தகுதி தேர்வை வந்து எழுதி பாஸ் பண்ணியிருந்தா நீங்கள் வந்து அந்த வேலைகளை கண்டினியூ பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படி அந்த ஆசிரியர் தகுதி தேர்வில் நீங்கள் பாஸ் ஆகலை அப்படின்னா உங்களுக்கு கட்டாய ஓய்வு அளிக்கப்பட்டு உங்களுக்கு ஃபர்தராக உள்ள பென்ஷன் முறை ஓய்வூதியம் வந்து வழங்க அந்தந்த மாநில அரசுக்கு வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து பார்த்திங்கன்னா ஆர்டரை வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக அரசு பள்ளி, அரசு உதவி பெற பள்ளியில் நீங்கள் ஒரு டீச்சராக ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நோக்கத்தோட பிஎட் படித்து முடிச்சிருப்பீங்க. அதுக்கப்புறமா டிஆர்பி நடத்தக்கூடிய ஒவ்வொரு ஸ்டேட்டுக்குமே வந்து அந்தந்த மாநிலம் வந்து பார்த்தீங்கன்னா அரசு ஆசிரியர் தகுதி தேர்வு வந்து நடத்துவாங்க, போஸ்டிங்குமே வந்து போடுவாங்க. பட் நம்ம தமிழ்நாடு அரசை பொறுத்த மட்டும் பார்த்தோம் அப்படின்னா ஆசிரியர் தகுதி தேர்வை நம்ம ரெண்டாக வந்து பிரி ரெண்டாக வந்து பிரிக்கலாம். ஃபஸ்ட்டு பேப்பர் ஒன், அடுத்து பேப்பர் டூ. பேப்பர் ஒன்னை பொறுத்த மட்டும் இடைநிலை ஆசிரியர் ஒன்றாம் வகுப்புல இருந்து ஐந்தாம் வகுப்பு வரைக்குமே இவங்க ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். பேப்பர் டூவில் யாரெல்லாம் பாஸ் பண்ணியிருக்காங்களோ அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐந்தாம் வகுப்புல இருந்து எட்டாம் வகுப்பு வரைக்குமே வந்து ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நம்ம ஸ்டேட் எப்படி ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு டீச்சர்ஸ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டை வந்து நடத்துவாங்க. அதில் யாரெல்லாம் வந்து தகுதி அடைந்தாங்களோ அவங்களோட மா அவங்க வந்து ஒரு மார்க் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அந்த மார்க்கில் நீங்கள் ஸ்கோர் பண்ணுறீங்க அப்படின்னா அடுத்த கட்டமாக எலிஜிபிள் கேண்டிடேட் வந்து நியமன தேர்வு வந்து அட்டம்ப்ட் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ பேப்பர் ஒன்று பாஸ் பண்ணவங்க செகண்டரி கிரேட் டீச்சர் எக்ஸாமுக்கு வந்து அட்டம்ப்ட் கொடுக்குற மாதிரி இருக்கும்.
பேப்பர் டூ பாஸ் பண்ணவங்க நியமன தேர்வு பட்டாதாரி ஆசிரியர் தேர்வை வந்து அட்டம்ப்ட் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ இந்த தேர்வில் நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக பாஸ் ஆகிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நியமன ஆணையை தமிழ்நாடு அரசு வந்து வழங்கக்கூடிய பாசிபிள் இருக்குது. ஓகே, ஸோ இப்போ சுப்ரீம் கோர்ட் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கோர்ட்டில் வந்து ஆல்ரெடி கேஸ் போய்கிட்டு இருந்ததுக்கு தான் இந்த ஜட்ஜ்மெண்ட்டு. ஸோ அப்படி பார்க்கும்போது இப்போ கரண்டில் நீங்கள் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து பார்த்தீங்கன்னா மேபி பைசா கொடுத்து போயிருக்கலாம், இல்லைனா சம்திங் ஒரு ரெக்கமெண்டேஷனில் வந்து இப்போ ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கலாம். அப்படி இருந்தால் கூட உங்களுக்கு ஃபைவ் இயர்ஸ் வந்து டைம் இருக்குது. அந்த ஃபைவ் இயர்ஸ்க்குள்ளே டூ இயர்ஸ்க்குள்ளே நீங்கள் டெட் எக்ஸாம் எழுதி பாஸ் ஆகிட்டீங்க அப்படின்னா நீங்கள் பணியில் அப்படியே கண்டினியூ பண்ணலாம். அப்படி இல்லை எனக்கு வந்து ஃபைவ் இயர்ஸ் இருக்குது, எனக்கு ப்ரொமோஷன் வேணும் அப்படின்னா இருந்தால் கூட நீங்களுமே வந்து இந்த டெட் எக்ஸாமில் பாஸ் பண்ணும்போது மட்டும்தான் நீங்கள் எலிஜிபிள் ஆக முடியும். உங்ககிட்ட இந்த எலிஜிபிள் மார்க் இல்லை, எலிஜிபிள் ஆகலை அப்படின்னா கட்டாயமாக உங்களுக்கு ஓய்வு வந்து கொடுக்க வாய்ப்பு இருக்குது. ஓகே, அதே மாதிரி இப்போ அரசு பள்ளி, அரசு உதவி பெறக்கூடிய பள்ளி, சிறுபான்மை கல்வி நிறுவனத்தில் மாற்றுத்திறனாளி டீச்சர்ஸ் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ அவங்களுக்குமே வந்து அவர்களுடைய பரிசீலனை என்ன அப்படிங்கிற மாதிரி அந்தந்த ஸ்டேட் வந்து பரிசீலனை பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி அதுக்கான அறிவுறுத்தலையுமே வந்து கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ இதை பார்த்துட்டு நீங்கள் நிறைய பேர் வந்து பயந்துகிட்டு இருந்தீங்க. அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. உங்களுடைய கல்வி தகுதிக்கு ஏற்ப உண்மையிலேயுமே ஒரு அரசு பள்ளியில் அரசு ஆசிரியராக பணியாற்றக்கூடிய தகுதி உங்ககிட்ட இருக்கு அப்படின்னா இந்த தகுதி தேர்வில் நீங்கள் ஈஸியாக வந்து பாஸ் பண்ணலாம். ஸோ இதில் நீங்கள் பாஸ் பண்ணல அப்படின்னா டீச்சராக இருக்க தகுதி கிடையாது. ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம தமிழ்நாடு அரசுல ஆசிரியர் தேர்வாணையம் வந்து ஆசிரியர் தகுதி தேர்வுக்கான டெட்டு பேப்பர் ஒன் பேப்பர் டூக்கான அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதுலேயுமே நீங்கள் தகுதியாக இருக்கீங்க அப்படின்னா இந்த எக்ஸாமுக்கு வந்து அப்ளை பண்ணுங்க. இந்த எக்ஸாமுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிட்டீங்க, தகுதி அடைஞ்சிட்டீங்க அப்படின்னா அடுத்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு நியமன தேர்வை இதே தமிழ்நாடு அரசு டிஆர்பி போர்டு வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. அதுலேயுமே நீங்கள் பாஸ் ஆகிட்டீங்க அப்படின்னா ஒரு அரசு பள்ளியில் இடைநிலை ஆசிரியராக பட்டாதாரி ஆசிரியராக வந்து பணியில் அமர முடியும். ஆல்ரெடி வந்து டிஆர்பி போர்டு பிஜிடிஆர்பிக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. பப்ளி பப்ளிஷ் பண்ணியிருந்தாங்க. நிறைய பேர் வந்து அப்ளை பண்ணியிருப்பீங்க. அப்படியுமே அந்த எக்ஸாமில் நீங்கள் பாஸ் ஆகணும் அப்படின்னா கரண்ட் சிலபஸ், நியூ சிலபஸை பேஸ் பண்ணி படிக்கும் போதும் எக்ஸாமுக்கு தகுந்த மாதிரி சிலபஸில் என்னென்ன இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் நல்லா அப்டேட்டாக ஒரு டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணும்போதும் ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். ஓகே, எனக்கு வந்து பத்து வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, அஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, நான் காலேஜில் வந்து லேப் அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணுறேன், காலேஜில் கெஸ்ட் லெக்சராக ஒர்க் பண்ணுறேன், இதெல்லாம் வந்து கதைக்காகாது. சிலபஸுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அடாப்ட் ஆகிட்டு ப்ராக்டிஸ் பண்ணும்போது தான் பாஸ் ஆக முடியுமே தவிர உங்கள் எக்ஸ்பீரியன்ஸை வச்சு பார்த்தீங்கன்னா அங்கே வந்து போஸ்டிங் கொடுக்க போகிறது கிடையாது. ஓகே, ஸோ பத்து வருஷம் அஞ்சு வருஷம் இது எல்லாமே வந்து மேபி இந்த எக்ஸாமில் பாஸ் ஆகிட்டு ஒரு கவர்மெண்ட் பாய்ஸ் ஸ்கூலோ கேர்ள்ஸ் ஸ்கூலோ கோ கோயடு ஸ்கூலுக்கோ வந்து அப்பாயின்மெண்ட் ஆகுறீங்க அப்படின்னா எந்த விதமான பயமும் பதட்டமும் இல்லாமல் அங்கே சக்ஸஸ்ஃபுல்லாக அந்த கிளாஸை மேனேஜ்மெண்ட் பண்ணக்கூடிய பக்குவம் வந்து உங்ககிட்ட அவைலபிளாக இருக்கும். ஓகே, ஸோ எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இங்கே மேட்ரு கிடையாது.
காலேஜில் நான் வந்து top top rank, first rank, gold medalist இதுவுமே வந்து மேட்ரு கிடையாது. ஏன்னா காலேஜ் செம் எக்ஸாம் வேறு, காம்படிட்டிவ் எக்ஸாம் வேறு, ரெண்டுக்குமே வந்து மிகப்பெரிய மாற்றம் இருக்குது. அப்போ இந்த பிஜிடிஆர்பி எக்ஸாமாக இருக்கட்டும், பிடி அசிஸ்டண்ட் நியமன தேர்வாக இருக்கட்டும், டெட் எக்ஸாமாக இருக்கட்டும், பிஓ எக்ஸாமாக இருக்கட்டும், இந்த மாதிரி டிஆர்பி நடத்தக்கூடிய எல்லா தேர்வுக்குமே வந்து சிலபஸை பேஸ் பண்ணி நீங்கள் அடாப்ட் ஆகிட்டு படிக்கும்போது மட்டும்தான் ஈஸியாக நல்ல மார்க்கு ஸ்கோர் பண்ண முடியும். அதே மாதிரி இந்த ஆசிரியர் தேர்வு வாரியம் நடத்தக்கூடிய எல்லா தேர்வுமே வந்து பார்த்தீங்கன்னா maximum B S C B Ed, M S C B Ed வந்து படித்தவங்க தான் அப்ளை பண்ணுவாங்க. கரண்டில் ஒர்க் பண்ணுறவங்க, ஒர்க் பண்ணாமல் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்க, ப்ரைவேட் செக்டரில் வந்து வேலை பார்க்கக்கூடியவங்க, ஆல்ரெடி வேற ஒரு கவர்மெண்ட் செக்டரில் வந்து வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. இவங்க எல்லாருமே வந்து அப்ளை பண்ணுவாங்க. பட் யார் பாஸ் பண்ணுவா அப்படின்னா யாருக்கு சப்ஜெக்ட் நாலேஜ் வந்து நல்லா அவைலபிளாக இருக்கும், யார் கரண்டில் நல்லா ஆக்டிவாக இருக்காங்களோ அவங்க தான் வந்து ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். எம்எஸ்சி பிஎட் படித்ததுனாலையும் உங்ககிட்ட எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறதுனாலையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேர்வில் வந்து பாஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ரேர் தான். ஓகே, ஸோ அதனால டெட் எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷன் இப்போ ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து லைவ்ல தான் இருக்குது. உங்ககிட்ட குவாலிஃபிகேஷன் இருக்குது அப்படின்னா டெட்டு பேப்பர் ஒன் பேப்பர் டூக்கு வந்து அப்ளை பண்ணுங்கள். இந்த எக்ஸாமை வந்து நீங்கள் அட்டம்ப்ட் கொடுங்க. அதே மாதிரி நீங்கள் டெட்டு பேப்பர் ஒன் பேப்பர் டூவில் நான் பாஸ் பண்ணி தகுதியாக இருக்கேன், அடுத்து டிஆர்பி நடத்தக்கூடிய நியமன தேர்வுக்கு வந்து நான் வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணுறேன் அப்படின்னா தாராளமாக கரண்ட் சிலபஸை பேஸ் பண்ணி படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். செப்டம்பர் மாதம் வந்து அதுக்கான அறிவிப்பை டிஆர்பி போர்டு வந்து பப்ளிஷ் பண்ணுவாங்க. இப்போ ரீசெண்டாக டிஆர்பி போர்டு பப்ளிஷ் பண்ணினேன் பிஜி டிஆர்பி எக்ஸாமுக்கு நான் அப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கேன், படிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா நியூ சிலபஸை பேஸ் பண்ணி படிக்கும் போதோ ப்ராப்பராக U G, P G, reference and school book இது எல்லாத்தையுமே நீங்கள் ப்ராப்பராக படிச்சிருக்கீங்க, ஒரு ப்ராப்பரான டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க, இன்க்ளூடிங் தமிழ் தகுதி தேர்வு, சைக்காலஜி, கரண்ட் அஃபேர்ஸ் ஜிகே இது எல்லாத்தையுமே நீங்கள் மேனேஜ்மெண்ட் பண்ணி கன்சிடென்சியாக வந்து ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா நீங்களுமே ஒரு முதுகலை ஆசிரியராக வந்து பணியில் அமர முடியும். Okay, so P G T R B, TET exam, P O exam, நியமன தேர்வு இந்த நாலு எக்ஸாமுக்குமே நம்முடைய அகாடமி சார்பாக ஆன்லைன் மோடில் கரண்ட் சிலபஸ் பேஸ் பண்ணி நியூ சிலபஸை பேஸ் பண்ணி அப்டேட்டான material Tamil medium, English medium test பேஜுமே நம்ம வந்து கான்டாக்ட் பண்ணுறோம். ஸோ ஆல்ரெடி ஜாயின் பண்ணவங்க டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க, ஃபர்தர் உள்ள கைடன்ஸ் வந்து போய்கிட்டு இருக்கு. புதுசாக நீங்கள் யாராவது ஜாயின் பண்ண வரீங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில் கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. அதே மாதிரி கீழே டிஸ்கிரிப்ஷனில் டெலிகிராம் லிங்குமே கொடுத்துருக்கேன். அதில் நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான எக்ஸாம் பற்றின ஃபர்தர் அப்டேட் வந்து கொடுப்போம். அதையுமே நீங்கள் ஒன் பை ஒன்னாக வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு சிறந்த ஆசிரியர் அப்படிங்கிறதுக்கு அழகே வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே இந்த உலகத்தில் கல்வியில் என்னென்ன மாற்றங்கள் இருக்குது, பாடம் சார்ந்த தகவலை யாரெல்லாம் அப்டேட்டாக பண்ணுறாங்களோ அப்டேட்டாக இருக்காங்களோ அவங்க தான் தலை சிறந்த ஆசிரியர். ஸோ உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் அப்படின்னா கீழே கமெண்ட்ல லீவ் பண்ணுங்கள். இந்த வீடியோ தொகுப்பை TET exam, P G T R B, P O exam and நியமன தேர்வு ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய டீச்சர்ஸ் வந்து ஷேர் பண்ணுங்கள். மேலும் தகவல் பெற சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.